வணக்கம். நமது பாதுகாப்பு மற்றும் உளவு அமைப்புகளின் பணியானது ஈடு இணையற்றதும் சிரமங்கள் மிகுந்ததுமாகும். பலமுறை அது குறித்து பேசியுள்ளோம். கண்ணுக்கு தெரியாத காவல் மதில்களாக நின்று நாம் உறங்கும் நள்ளிரவிலும் நமது நிம்மதியை பாதுகாப்பும் அர்ப்பணிப்பை செய்கின்றன அந்த அமைப்புகள். அவர்கள் எத்தனை எத்தனை தீவிரவாத தாக்குதல் முயற்சிகளை தோற்கடித்திருக்கிறார்கள், எத்தனை தீவிரவாத ஊடுருவல் முயற்சிகளை அவர்கள் முறியடித்திருக்கிறார்கள், எத்தனை தீவிரவாதிகளை இதுவரை கைது செய்திருக்கிறார்கள், எத்தனை தீவிரவாதிகளை தீர்த்து கட்டியிருக்கிறார்கள். அவை அனைத்தையும் யாரும் கணக்கில் எடுத்துக் கொள்வதே இல்லை. ஆனால் ஒருமுறை தவறிவிட்டால் கேள்வி கேட்கத் தொடங்கிவிடுவார்கள் இங்குள்ள வன்மவாதிகள். நமது பாதுகாப்பு ஏஜென்சிகள் செயல்படுகின்றனவா? நமது உளவுத்துறைக்கு திறன் உள்ளதா? அல்லது இந்திய அரசு இந்தியாவின் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறதா இல்லையா என்று ஏராளமான கேள்விகளை அடுக்குவார்கள். குடிமக்களுக்கு கேள்வி கேட்கும் உரிமை உண்டு என்பது சரிதான், கேட்கத்தான் வேண்டும். ஆனால் உரிமை என்ற ஒன்று இருந்தால் நிச்சயம் கடமை என்ற ஒன்று அங்கு இருக்கும். அதனால் உரிமை குறித்த விழிப்புணர்வு இருப்பது போலவே கடமை குறித்த அறிவும் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாகும். அதாவது அவரவர் அண்டை பகுதிகளில் அடுத்த வீடுகளில் ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான விஷயங்கள் தென்பட்டால் யாரேனும் எப்போதேனும் உளவுத்துறைக்கு தகவல் கொடுக்கிறார்களா, காவல்துறைக்கேனும் தெரிவிக்கிறார்களா? அல்லது நாம் சமூக ஊடகங்களில் எவ்வளவோ நேரத்தை செலவிடும் போது எங்காவது தேச துரோகம், அபாயகரமான கருத்துக்கள் உள்ள கமெண்டுகளை பார்த்திருந்தால் அதை தெரியப்படுத்துகிறார்களா ஏதேனும் துறைக்கு? என்ஐஏவிடம் நேரடியாக ரிப்போர்ட் செய்யும் வசதிகள் கூட உள்ளன. அப்படி இருந்தும் ஏதாவது யாராவது செய்திருக்கிறார்களா? செய்ததில்லை. அவ்வாறு சொந்த நாட்டின் பாதுகாப்பு, சுற்று வட்டாரத்தின் பாதுகாப்பு உளவுத்துறை அமைப்புகளுக்கு மட்டுமே கடமையானது என்று பொதுமக்கள் கைகளை கட்டிக்கொண்டு இருந்தால் அது எப்படி சரியாகும்? கேள்வி கேட்கவும் குற்றம் குறை சொல்லவும் கூடிய உரிமை 140 கோடி பேருக்கு உள்ளதெனும் போது அதற்கான கடமையும் 140 கோடி பேருக்கும் உள்ளதென்பதை ஏனோ யாரும் உணர்வதில்லை. உரிமை 140 கோடி பேருக்கும் உள்ளபோது கடமையை மட்டும் சில ஆயிரமோ அல்லது சில லட்சம் பேரின் மீது சுமத்துவது எப்படி சரியாகும்? அவர்கள் மட்டுமே பார்த்து கொள்ளட்டும் என்று மற்றவர்கள் எதையுமே கண்டுகொள்ளாமல் விமர்சனங்களை மட்டுமே முன்வைப்பது எப்படி சரியாகும்? அது கடமையை செய்யாமல் இருக்கும் செயல்தான் அல்லவா? கடந்த ஓராண்டின் செய்திகளை விரிவாக பரிசீலித்தால் ஒரு விஷயம் புரிய வரும். ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடக்கும் சாத்தியமிருந்த பல திட்டங்களை நமது பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக தடுத்துள்ளன. இல்லையென்றால் எத்தனையோ தாக்குதல்கள் நடந்திருக்கும் என்பதை மறுக்க முடியாது. ஆனால் எதிரிகளின் எத்தனையோ முயற்சிகளை வெற்றிகரமாக முறியடித்து நாட்டை பாதுகாக்கும் உளவு அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள் அந்த அளவு பாராட்டுகளை பெறுவதில்லை. ஆனால் சேற்றை வாரி வீசுவதற்கு யாரும் கஞ்சத்தனம் காட்டுவதில்லை.
இங்குள்ளவர்களை பொறுத்தவரை அதுபோன்ற விஷயங்களை எல்லாம் பேச நேரம் கிடைப்பதில்லை என்பது ஒரு உண்மையாகும். காரணம், இங்குள்ளவர்கள் பழைய வரலாறுகளை அழிப்பதிலும் பிரிவினைவாதம் பேசுவதிலும் மறந்து போன சாதிய உணர்வுகளை தட்டி எழுப்புவதிலும் நடிகர் நடிகைகளை கொண்டாடுவதிலும் எந்த கோவிலில் எந்த நடிகை வழிபாடு நடத்தினார் என்பதை படம் பிடித்து காட்டுவதிலும் பிஸியாக இருக்கிறார்கள். அதனால் எதிர்பார்க்க முடியாதுதான் அவர்களிடம். ஆனால் தேசிய சிந்தனையுடையவர்கள் அதுபோன்று ஏதேனும் தென்பட்டால் உடனடியாக உளவுத்துறைக்கோ காவல்துறைக்கோ தெரியப்படுத்துவது நல்லதாகும். நேற்று டெல்லியில் கார் குண்டு வெடிப்பு நடந்து பல உயிர்கள் பலியாகியுள்ளன. பலர் மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அதே நேரம் அதை தவிர வேறு 3 விஷயங்கள் தடுக்கப்பட்டுள்ளன. அல்லாத பட்சத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதல்கள் நடந்திருக்கும். கடந்த 48 மணி நேரத்தில் 3 பெரிய தீவிரவாத நெட்வொர்க்குகளை நமது பாதுகாப்பு படைகள் சிதைத்துள்ளன. பலரை கைது செய்துள்ளன. ஏராளமான வெடிப்பொருட்களை அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்துள்ளன. அந்த செய்திகள் வெளிவந்த போது பதற்றமடைந்த மற்றொரு தீவிரவாத குழு ஒருவேளை செங்கோட்டைக்கு அருகில் அவசரமாக ஒரு வெடி விபத்தை நடத்தியிருக்கலாம். ஒருவேளை போதிய நேரமும் சந்தர்ப்பமும் கிடைத்திருந்தால் அவர்கள் யூகிக்க முடியாத வகையில் பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கக்கூடும். டெல்லிக்கு அருகிலுள்ள ஃபரிதாபாத்தில் தோராயமாக 300 கிலோ அமோனியம் நைட்ரேட் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. முதலில் அது RDX என்று கருதப்பட்டது. ஆனால் பின்னர் வெளிவந்த தகவல்களில் அது அமோனியம் நைட்ரேட் தான் என்று தெரிய வந்துள்ளது. 300 கிலோ என்ற அளவு RDX ஆக இருந்திருந்தால் அது மிகப்பெரிய அளவாகும். அமோனியம் நைட்ரேட் RDXஐ போல் சக்தி வாய்ந்தது அல்ல என்றாலும் அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்த வெடிபொருள்தான். அந்த அளவுக்கு வெடிபொருட்கள் இங்கே இருந்திருந்தால் அது மற்றொரு புல்வாமா போன்ற தாக்குதலை நடத்தும் திறனை அவர்களுக்கு கொடுத்திருக்கும். அதில் மிகவும் பயங்கரமான மற்றொரு அம்சம் என்னவென்றால், இந்த வெடிகுண்டுகளுடன் டைமர் உட்பட உள்ள மற்ற பொருட்களும் கிடைத்துள்ளன. அதில் 20 டைமர்கள் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது டெல்லிக்கு அருகில் தோராயமாக 20 இடங்களில் தாக்குதல் நடத்துவது அவர்களின் திட்டமாக இருந்திருக்க வேண்டும். விஷயம் அதோடு முடிந்துவிடவில்லை. ஜம்மு காஷ்மீர் போலீஸ் 2.9 டன் வெடிபொருட்களை ஜம்மு காஷ்மீரில் இருந்து பறிமுதல் செய்துள்ளது. கிட்டத்தட்ட 3000 கிலோகிராம் வெடிபொருள் எனும்போது அதனால் எவ்வளவு பெரிய அழிவை ஏற்படுத்த முடியும் என்பதை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வெடிபொருட்கள் எங்கிருந்து வருகின்றன என்பதுதான் மிக முக்கியமான மற்றொரு கேள்வியாக உள்ளது. இந்த முறை பிடிபட்டவர்கள் இந்தியாவில் இருப்பவர்கள் என்றாலும் இந்த அளவுக்கு வெடிபொருட்கள் நாட்டிற்குள் எங்கிருந்து வருகின்றன என்பதை நம்மால் யூகிக்க முடியும். எல்லாவற்றையும் சேர்த்து பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலை அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதை இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்புகள் தோற்கடித்துள்ளன என்பது தெளிவாகிறது. இன்னும் பிடிபடாமல் ஏதேனும் எங்கேனும் உள்ளனவா, ஏதேனும் கேவல பிறவிகள், தேச துரோகிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. பிடிபட்டவர்கள் தங்கள் முயற்சியில் வெற்றி பெற்றிருந்தால் அது இதுவரை இந்தியாவில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலாக இருந்திருக்கும் என்பது தெளிவாகிறது. அதன் தாக்கங்கள் என்னவாக இருக்கும் என்பதை யூகிக்க கூட முடியாது. குண்டுவெடிப்புகளும் பயங்கரவாத தாக்குதல்களும் இந்தியாவில் இதற்கு முன்பும் நடந்திருக்கின்றன.
மும்பையில் நடந்த 26/11 தாக்குதல் இதுவரை இந்தியாவில் நடந்த மிகப்பெரிய பயங்கரவாத தாக்குதலாக இருந்தது. ஆனால் இப்போது கண்டுபிடிக்கப்பட்ட திட்டங்கள், கைப்பற்றப்பட்ட வெடிபொருட்களின் அளவெல்லாம் குறைந்தபட்சம் ஒரு 26/11 மாதிரியிலான தாக்குதலை அவர்கள் நடத்த திட்டமிட்டிருந்தார்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றன. இந்நிலையில் மற்றொரு இடத்தில் 3 தீவிரவாதிகளை குஜராத்தில் ATS கைது செய்திருக்கிறது. அவர்கள் இந்தியாவில் ஒரு உயிரியல் தாக்குதலை நடத்தும் முயற்சியில் இருந்துள்ளார்கள். அணு, உயிரியல் மற்றும் வேதியியல் தாக்குதல் என்பது சர்வதேச அளவில் கூட மிகவும் கடுமையாக விமர்சிக்கப்படும் ஒன்றாகும். அவர்கள் தயாரித்துக் கொண்டிருந்த மிக கொடிய விஷம் ஆமணக்கு விதையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் ஒரு விஷம் என்று கூறப்படுகிறது. நிறமும் மணமுமற்ற அந்த பொருள் எப்படியேனும் யாருடைய உடலிலாவது நுழைந்துவிட்டால் அது புரத உற்பத்தியை நிறுத்திவிடுமாம். அதனுடன் ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்புகளின் செயல்பாடும் நின்றுவிடும். அந்த நபர் 48 முதல் 72 மணி நேரத்திற்குள் மரணித்து விடுவார். உள்ளே செலுத்த வேண்டியதில்லை, அது தோளில் பட்டாலும் மரணம் நிகழும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, 2 அல்லது 3 நாட்கள் கழித்து தான் மரணம் ஏற்படும் என்பதால் உண்மையான குற்றவாளிகள் தப்பியோடுவதற்கு அல்லது மற்ற தாக்குதல்களை நடத்துவதற்கு அதிக நேரம் கிடைக்கும். அந்த கொடியவர்கள் டெல்லி, லக்னோ போன்ற பல கோவில்களில் விசாரணைகள் நடத்தியதாகவும் தகவல்கள் சேகரித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த விஷத்தை கோவிலில் வழங்கும் பிரசாதத்தில் கலந்து மக்களுக்கு கொடுப்பதே அவர்களின் திட்டம் என்று கருதப்படுகிறது. அப்படியாகும்போது மதத்தை கேட்டு துணியை அவிழ்த்து பார்த்துக் கொள்ள வேண்டிய தேவையில்லை அல்லவா? அதுதான் அந்த தீவிரவாதிகளின் திட்டமாக இருந்திருக்க வேண்டும். எனவே கண்டுபிடிக்கப்படாமல் போயிருந்தால் அது இந்தியாவின் முதல் உயிரியல் பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமாக மாறியிருக்கும். அதை தடுத்துள்ளது இந்தியாவின் உளவு அமைப்புகளும் பாதுகாப்பு அமைப்புகளும் தான் அல்லவா? எனவே அவர்களை விமர்சிப்பவர்கள் இந்திய உளவு அமைப்புகளும் பாதுகாப்பு அமைப்புகளும் தடுப்பதும் முறியடிப்பதும் இமயமலையின் அளவு என்பதையும் தவறி நடந்து விடுவது 2 கிலோ கல்லின் அளவு என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பொதுமக்கள் அனைத்து இடங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் சந்தேகத்திற்குரிய விதத்தில் தென்பட்டால் உடனடியாக ஆங்காங்கே உள்ள காவல்துறைக்கோ உளவுத்துறைக்கோ தெரியப்படுத்துவது கடமையென கருத வேண்டும். இந்தியாவின் மீது எந்த வகையிலான பயங்கரவாத தாக்குதல் ஏற்பட்டாலும் அது ஒரு போர் நடவடிக்கையாக, அதாவது ஆக்ட் ஆஃப் வாராக கருதப்படும் என்று நமது அரசு முன்பே தெரிவித்துள்ளது. அண்மை காலத்தில் லஷ்கர் ஏ தொய்பாவின் ஒரு மிரட்டல் வீடியோ வெளியாகியிருந்தது. இந்திய நிலத்தில் நாங்கள் தாக்குதல்களை மீண்டும் நடத்துவோம் என்று லஷ்கர் ஏ தொய்பாவின் ஹஃபீஸ் சையத் வெளியிட்டிருந்த ஒரு வீடியோவாகும் அது. அப்படியென்றால் செங்கோட்டைக்கு அருகில் இப்போது நடந்துள்ள வெடி விபத்து அந்த காணொலியுடன் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பதை தேசிய புலனாய்வு முகமை NIA தீவிரமாக விசாரித்து வருகிறது. இதற்கு முன்பும் பாகிஸ்தான் தலைமையிலான லஷ்கர் ஏ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது, இந்திய முஜாஹிதீன் போன்ற குழுக்களுக்கு தொடர்புடைய தாக்குதல்கள் டெல்லியில் நடந்திருக்கின்றன. தற்போது நடந்துள்ள குண்டுவெடிப்பிற்கும் அவற்றிற்கும் நிறைய ஒற்றுமைகள் உள்ளதை காண முடிகிறது.
இரண்டாவது, ஒரு ஒயிட் காலர் ரேடிகலைசேஷன் நடக்கிறது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், சந்தேகிக்கப்படுபவர்களில் மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது பல மாநிலங்களுக்கு இடையேயான ஒரு ஒருங்கிணைப்பை அங்கு பார்க்க முடியும். குஜராத், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் போன்ற பல மாநிலங்களில் நடந்த கைதுகளை பார்க்கும்போது வெளிநாட்டு ஆதரவுடன் இந்தியா முழுவதும் ஒரு தீவிரவாத லாஜிஸ்டிக்ஸ் வலையமைப்பு உள்ளது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். எப்படி இருந்தாலும் இதற்கான ஒரு பதிலடியை இந்தியாவிடமிருந்து நிச்சயம் எதிர்பார்க்கலாம். கடந்த சில காலமாக நமது 3 படைப்பிரிவுகளின் கூட்டு பயிற்சிகள் தொடர்ந்து நடைபெறுவதை நாம் காண்கிறோம். அதேபோல் பல இடங்களில் இப்போது பகுதி எச்சரிக்கைகள் அதிகரித்துள்ளன. இவை அனைத்தும் இந்திய ராணுவம் இப்போது தயாராக உள்ளது, தேவைப்பட்டால் ஆபரேஷன் சிந்தூர் மீண்டும் தொடங்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. அப்படி ஏதேனும் நடவடிக்கைகள் நடந்தால் அதோடு 2 தீவிரவாத நாடுகளுக்கும் முடிவு கட்டப்படும் என்பதில் சந்தேகமில்லை. உங்கள் கருத்துக்கள் என்னவென்பதை தெரியப்படுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.